பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கெல்லாம் ஏன் ஸ்டைலில் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி டக்குன்னு பத்து நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி, இது கூட கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, ரெண்டு மூணு முந்திரி பருப்பு, உப்பு தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபி கூட தால்ச்சா, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி ரைஸை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த நெய் கூடயே. ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து லிட்டு போட்டு மூடி மூணு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது நெய்யும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். பொழு பொழு பொழுன்னு இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட உங்கள் கிட்ஸ்க்கு கொடுத்து விடலாம். மாங்காய் ஊறுகாய், சீவல், பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இதை செய்கிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் சட்டுன்னு செய்யும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். பன்னீர் கிரேவியும் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.